அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இவங்க ஆறு பேர் தான் கடைசியாக இருக்காங்க. அதுலேயும் ரெண்டு பேர் குறுகி குறுகி நிற்கிறாங்க. இது ரெண்டும் நல்லா இருக்குது. கொஞ்சம் இதுக்கு ஹீட் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு பார்க்குறேன். ஆனால் இங்கே ஹீட்ரு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, வழி இல்லை. லைட்டாக கொஞ்சம் நெருப்பு போட்டு ஹீட் வைக்கலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கு. கொஞ்சம் ஹீட் இருந்துச்சுன்னா அதுங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்ன்ட்டு ஒரு ஐடியா. ஸோ அதுக்கு உண்டான வழி பார்ப்போம். ஏன்னா இந்த ஆறு பேரை எப்படியாச்சும் கொண்டுடணும். பத்து வாங்கி இப்போ கடைசியில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆறு. இந்த ஆறையும் எப்படியாச்சும் ஒரு ஒழுங்கு கொண்டுடணும். அது ரொம்ப ஒரு பெரிய வேலையாக இருக்குது. மணி ஆச்சு, மூன்றரை ஆச்சு. ஸோ எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து அடைச்சிட வேண்டியதுதான். முதல்ல எல்லாம் இங்கே தான் இருக்கானுங்க, ரொம்ப தூரம்லாம் இல்லை, பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கானுங்க. அப்படியே எல்லாத்தையும் ஒவ்வொருத்தர் ஏ ஓடியா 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 போ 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 உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ போங்க உள்ள. அத்தே மேலே ஓட் ஓட் ஓட். இந்த வாத்து மக்காங்க தான் அவ்வளோ சீக்கிரம் வந்தே தொலைய மாட்டானுங்க. ஏ ஏறு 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 ஏறு. ஃபஸ்ட்டு அவங்க ரெண்டு பேரும் தான் ஏறுவாங்க எப்பயுமே. அடுத்ததான் மற்றவங்க எல்லாம். ஓடு ஏறுடே. கடைசியாக தான் இவ. இது இவனா இவளான்ட்டே தெரியல, டவுட்டாகவே இருக்குது. அவங்களாம் உள்ளே போயிட்டாங்களா? அடுத்து வாத்து மக்கான்ஸ் அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்துட வேண்டியதான். ஸோ இவங்க இருக்கிறனால அவங்க வெளில வர மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். இருந்தாலும் இங்கே தான் நிற்கிறாங்களா, கொஞ்சம் டேஞ்சர் தான். ஆப்பா அப்பா அப்பா.
நம்ம லியோ இங்கே உள்ளார இருக்கார். லியோ உள்ளார இருக்கு. ப்ரௌனி இவர் பேர் வந்து சாரி இவ பேர் வந்து சோட்டி. She is lady. நல்லா செட் ஆகிடுச்சு. நைட் அவுத்து விட்டோம்னா மூணு பேர் அந்த ஆட்டம். என்னென்னா இவங்க ரெண்டு பேரும் இப்போ புதுசாக வரவும் டாமி கொஞ்சம் கோச்சிக்கிட்டார். அவர் கொஞ்சம் கோவத்தில் இருக்கார். என்னை விட்டு போட்டு மற்றவங்களாம் கூட்டிகிட்டு வந்துட்டு இல்லைன்ட்டு. போங்க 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 போங்க. எங்கள் அங்கே வரக்குள்ளார நம்ம அங்கே போய் அந்த சட்டரை வந்து இறக்கி வைக்கணும். ஏன்னா இவங்க அவ்வளோ தூரம் பறக்க மாட்டாங்க. இப்போ நல்லா பறக்கிட்டான். ஹாய், இது பொட்டை நாய்ங்கிறதுனாலயே வந்து நிறைய பேருக்கு விட்டுட்டு விட்டுட்டு போயிருக்காங்க. பொட்டையாக இருந்தால் என்னங்க என்னாச்சு? ஆ, டாக் டாக் தானே. ஏய் உள்ளார வராதப்போ, வெளியே வராதப்போ. அதுக்குள்ளே இருந்து வாத்துங்க வந்துச்சு, எங்கே போச்சுங்கன்னு தெரியல. அடி வாங்கடி, மூணு பேர் எங்கேயாச்சும் அப்படி நின்றுக்கிறது. வா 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 வா. இன்னும் வீட்டுக்கு வரக்கு மனசு வரலையாக்கும். ஆ போ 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 போ. வா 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 வா. அடி போ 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 போங்க. இந்தா முதல்ல இவங்களை அடைச்சுட்டோம்.